வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. இன்றைய தலைப்புச் செய்திகள். வங்கக்கடலுக்கு வந்திறங்கி வந்திறங்கி தீவிரமடைந்து கொண்டிருக்கக்கூடிய தென்சீன கடற்பகுதியின் வைப்பா புயலின் செயலிழந்த பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைந்து விட்டது. அதாவது வெல் மார்க்டு லோ பிரஷர் வரை. இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கூட மாற வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. மிக வேகமாக தீவிரமடைந்திருக்கிற இந்த நிகழ்வு வட மாநிலங்களுக்கு வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்த போகிறது வரக்கூடிய ஒரு வாரம். கேரளா, தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு வரக்கூடிய மூன்று நாட்களுக்கு கன மிக கன அதிகன மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. தென் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இதனைத் தொடர்ந்து தென்மேற்கு பருவக்காற்று திசை மாறப்போகிறது. அதனைத் தொடர்ந்து தமிழ்நாட்டிற்கு மாலை இரவு இடிமழை பொழிவு அதிகரிக்கப் போகிறது. கொஞ்சம் வெயிலும் அதிகரிக்கப் போகிறது. உங்கள் ஊருக்கு வரக்கூடிய ஆகஸ்ட் பத்தாம் தேதி வரைக்கும் வரக்கூடிய ஒரு பதினைந்து தினங்களுக்கு உங்கள் ஊரிலே மழை எப்படி இருக்கும் என்பதை இறுதி வரை கேட்டு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதேபோல நம்முடைய வானிலை அறிக்கையை பிறருக்கும் வழங்கி உதவிடுமாறும் அதற்கேற்ற வேளாண் பணிகளை திட்டமிட்டுக் கொள்ளுமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வானிலை அமைப்பை பார்ப்போம். ஏற்கனவே வங்கக்கடலிலே காற்று சுழற்சி நீடித்துக் கொண்டிருப்பதை நீங்கள் அறிவீர்கள். இதனிடையே பசிபிக் பெருங்கடலில் ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமும் தென்சீன கடற்பகுதியில் வைப்பா என்ற ஒரு புயலும் உருவானது. வைப்பா என்ற புயல் ஹாங்காங் சீனாவின் தெற்கு பகுதியை தாக்கி, வியட்நாம், லாவோஸ் தாக்கி அதீத மழைப்பொழிவை, வெள்ளப்பெருக்கை, காற்று சேதத்தை எல்லாம் ஏற்படுத்திவிட்டு லாவோஸ் தாண்டி தாய்லாந்து வழியாக மியான்மர் வழியாக வங்கக்கடலுக்கு வரும் என்றோம். சரியாக எதிர்பார்த்தது போல் வங்கக்கடலிலே மியான்மர் மற்றும் வங்கதேசம் இடைப்பட்ட பகுதியிலே சிட்டகாங் அருகே வந்து கடலிலே இறங்கியது. ஏற்கனவே நீடித்துக் கொண்டிருந்த காற்று சுழற்சியும் வைப்பா புயலின் செயலிழந்த பகுதியும் ஒன்றிணைந்து நேற்றைக்கு மிக வேகமாக காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவெடுத்தது. நேற்று இரவே தீவிர தாழ்வு பகுதியாக, அதாவது வெல் மார்க்டு லோ பிரஷர், தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதாவது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்று பல்வேறு பெயர் கொண்டு அழைக்கப்படக்கூடிய இந்த அமைப்பாக உருவெடுத்திருக்கிறது. இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கூட இன்று மாறுவதற்கு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. இது தற்பொழுது ஒடிசாவின் வடக்கு பகுதி பாலாசூருக்கும் கொல்கத்தாவிற்கும் இடைப்பட்ட பகுதியில், மேற்கு வங்கம் வடக்கு ஒடிசா இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இது வட இந்திய குளிரலையை வட மாநிலங்கள் வழியாக ஈர்ப்பதோடு தென்மேற்கு பருவக்காற்றை அரபிக்கடலோர மாநிலங்கள் வழியாகவும் ஈர்க்கிறது. இரு காற்று இணைவு தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் என்று அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் மற்றும் அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய வடகிழக்கு மாநிலங்கள் தொடங்கி ஆந்திர பிரதேசத்தின் வடக்கே இருக்கக்கூடிய இமயமலை வரை இருக்கக்கூடிய அனைத்து வட உள் மாநிலங்களுக்கும், அனைத்து பாகிஸ்தான் எல்லையோர மாநிலங்கள் வரைக்கும் வெள்ளப்பெருக்கையும் பாதிக்கும் மழைப்பொழிவையும் விவசாயத்திற்கு தேவையான மழைப்பொழிவையும் வெவ்வேறு இடங்களுக்கு வெவ்வேறு மாதிரியாக கொடுக்க போகிறது. இதனிடையே தென்மேற்கு பருவக்காற்றை அரபிக்கடலில் இருந்து, அதாவது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் இருந்து அரபிக்கடல் வழியாக கேரளா வழியாக தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையில மோத செய்து மேற்கு தொடர்ச்சி மலையில கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி மற்றும் திருப்பூர், கோயமுத்தூர் மாவட்ட தெற்கு பகுதி, மேற்கு பகுதி மற்றும் நீலகிரி மாவட்டம் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. நீலகிரிக்கும் கன்னியாகுமரிக்கும் குறைவாக கொடுத்தால் கூட குற்றால அருவியை ஒட்டியுள்ள பகுதி, அதாவது சரியாக சொல்ல போனால் கேரளாவோட சபரிமலை, பத்தனம்திட்டா இந்த சுற்றுவட்டார பகுதி, அதே போல மூணாறு அதன் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்கிறது. குற்றால அருவி இருக்கக்கூடிய இடத்தில் தான் அதீத மழைப்பொழிவை கொடுத்து குற்றாலத்தில் தொடர்ந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி கொண்டிருப்பதை நீங்கள் அறிவீர்கள். நேற்றைக்கு கடந்த இரண்டு நாட்களாகவே குற்றால சாரல் திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை திருநெல்வேலிக்கு கூட வந்துவிட்டது. அதே போல கயத்தாறு வரை வந்திருக்கும். நேற்றைக்கு தூத்துக்குடி மாவட்ட எல்லை வரைக்கும் சாரல் வந்திருக்கும். இது வரக்கூடிய இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது நாளைய மறுதினம் வரைக்கும் இப்படித்தான் இருக்கும்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், அதாவது பிற மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும், அரபிக்கடலில் அரபிக்கடலில் இருந்து தமிழ்நாட்டின் ஊடாக வங்கக்கடல் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த காற்று நேரடியாக கிழக்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தது. தற்பொழுது வங்கக்கடலின் வடக்கு பகுதியில் நிகழ்வு வந்து தீவிரமடைந்து கொண்டிருக்கிற காரணத்தினாலே இனிமேல் சற்று தெற்கு காற்று உள்ளே நுழையும். அதுவும் கரை கடந்து உள்ளே போகக்கூடிய நாளாகிய நாளை இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு ஆகிய மூன்று நாட்கள் தமிழ்நாட்டிலே கிழக்கு காற்று, தென்கிழக்கு காற்று, தெற்கு காற்று, தெற்கு வடக்கு, தெற்கு மற்றும் தென்கிழக்கு, கிழக்கு என்று படிப்படியாக வரக்கூடிய நாட்களிலே காற்று உள்ளே நுழையும். அதாவது மேற் தென்மேற்கு பருவக்காற்று வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து தமிழ்நாட்டின் வளிமண்டலம் வழியாக கிழக்கு நோக்கி பயணிப்பதை தெற்கு காற்று, அதாவது தமிழ்நாட்டின் கடலோரத்தில் வளைந்து நெளிந்து இருக்கக்கூடிய பகுதிகளில், அதாவது கோடியக்கரை, அதிராமப்பட்டினம், ராமநாதபுரம் தெற்கு பகுதி, தூத்துக்குடி மாவட்ட பகுதி, புதுச்சேரி கடலூர் இடைப்பட்ட பகுதி, இங்கெல்லாம் வளைந்து நெளிந்திருக்கூடிய இடங்களில் காற்று கிழக்கு காற்று தெற்கு காற்றாக நுழைந்து மேற்கு காற்றை குளிர்வித்து மாலை இரவு இடிமழை பொழிவை ஏற்படுத்த போகிறது. நேற்றைக்கே ஆங்காங்கே மழைதான். ஆனால் வரக்கூடிய மூன்று நாட்களுக்கு மாலை இரவு மழைப்பொழிவு கொடுத்தாலும் எல்லோருக்கும் கொடுக்காது. ஆனால் நேற்று முன்தினத்தை விட நேற்றைக்கும் இன்றைக்கும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும். வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி வரை இந்த மாலை இரவு இடிமழை பொழிவு தமிழ்நாட்டிலே ஆங்காங்கே இருக்கும். வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி வரை உங்களுக்கு மாலை இரவு இடிமழை பொழிவு கிடைக்காவிட்டாலும் கவலைப்படாதீர். தென்மேற்கு பருவமழை இருபத்தி எட்டாம் தேதி வரை தீவிரமாக இருக்கும். அதற்கு பிறகு காற்றோட வழித்தடத்தில் மாற்றம் ஏற்படும். அதாவது ஒடிசா வட அதாவது வடக்கு ஒடிசா மேற்கு வங்கம் வழியாக கடக்க போகிற அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உத்தரப்பிரதேசம், அதாவது பீகார், ஜார்க்கண்ட், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் வழியாக ராஜஸ்தான் மற்றும் குஜராத், பாகிஸ்தான் பகுதியை நோக்கி நகரப்போகிற வரக்கூடிய நாட்களிலே, அதாவது முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் பாகிஸ்தான் நோக்கி நகரப்போகும் நகர முற்படும் பொழுது, நகரும் நகரும் நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது, தற்பொழுது கேரளா வழியாக, குறிப்பாக தெற்கு கேரளா வழியாக நுழையும் காற்று படிப்படியாக மத்திய கேரளா வழியாக திசை மாறும். பிறகு வடக்கு கேரளா வழியாக திசை மாறும். பிறகு ஒட்டுமொத்த கேரளாவையே விட்டுவிட்டு கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா வழித்தடத்தை பிடித்துவிடும். பாகிஸ்தான் எல்லையோர குஜராத் மற்றும் ராஜஸ்தான் பகுதிக்கு செல்லும் பொழுது ஒட்டுமொத்த காற்றும் ராஜஸ்தான் வழியாக, சரி மன்னிக்கவும், மகாராஷ்டிரா குஜராத் வழியாக பயணிக்க தொடங்கிவிடும். பிறகு முப்பத்தி ஓராம் தேதி அந்த நிகழ்வு பாகிஸ்தானுக்கு போய் முற்றிலுமாக செயலிழந்துவிடும். எதற்கு சொல்கிறேன் என்றால், கேரளா வழியாக நுழையக்கூடிய காற்று தான் தென்மேற்கு பருவக்காற்றை கேரளாவிற்கும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் கொடுக்கிறது. இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு கேரளா வழியாக நுழையும் காற்று மகாராஷ்டிரா குஜராத் வழியாக திரும்பி போய்விடும் என்பதனால கேரளாவிற்கு தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்துவிடும். இதனால என்ன ஆகும்?
மேற்கு காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் தமிழ்நாட்டிலே நுழையாத காரணத்தினாலே, தென்மேற்கு பருவக்காற்று நுழையாத காரணத்தினாலே மெல்ல நகரும் காற்றாகவும் மிதமான லேசான ஒரு தென்மேற்கு பருவக்காற்றும் தமிழ்நாட்டிலே நுழைய, அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் வெப்பத்தால் மேல மேலெழ கிழக்கு காற்றும் சந்திக்க தமிழ்நாட்டிலே வெப்பம் அதிகரித்து, அதிகரிக்கும் வெப்பத்தால் தமிழ்நாட்டின் தாழ்வு உருவாக, தரைப்பகுதிகளிலே குறைந்த அழுத்தம் உருவாக, அதாவது காற்று லேசாகி மேலிட அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்கு முக்கடலிலிருந்தும் காற்று உள்ளே நுழைய, முக்கடல் காற்று குவியும் இடத்துல மாலை இரவு இடிமழை பொழிவை இந்த மாத இறுதி நாட்களிலிருந்து கொடுக்க போகிறது. இறுதி நாட்களில் கொடுக்கும் இடிமழை குறைவான பரப்பில் இருந்தாலும் ஒதுக்குதல் கூடுதலாக இருந்தாலும் கவலைப்படாதீர். ஆகஸ்ட் இரண்டாம் தேதியிலிருந்து காற்று பகுதி, கணவாய் பகுதி, தூத்துக்குடி உள்ளிட்ட மழையே பெய்யாத பகுதிகள், அதாவது தென்மேற்கு பருவமழை தொடங்கினாலே சில பகுதிகளிலே காற்று மட்டும்தான் வீசும், அந்த இடத்துல மழைக்கு மறைவாகிவிடும். ஆனால் தென்மேற்கு பருவக்காற்று ஒரு பத்து நாட்களுக்கு திசை மாறி இருக்கும் என்பதனால, நிகழ்வு இல்லாமல் இருக்கும் என்பதனால மேற்கு காற்றோட வேகம் மிக குறைந்து போய் சூரியனின் குத்துக்கதிர் தமிழ்நாட்டில் விழப்போகிற காரணத்தினாலே தமிழ்நாட்டின் வெப்பம் அதிகரிக்கும். மாலை இரவிலே இடிமழை பொழிவை காற்று மற்றும் இடி மின்னலுடன் கொடுக்க சாதகம் ஏற்பட போகிறது. காற்று என்றால் அச்சப்பட வேண்டாம். கோடையில் வீசிய காற்று எப்படி இருக்கும்? வெயில் அதிகரித்து ஒரு இடத்துல மழைப்பொழிவை தொடங்கும் பொழுது அந்த இடத்தில் காற்று இருக்கும். அந்த மழைப்பொழிவு அடுத்தடுத்த ஊர்களுக்கு போகும் பொழுது காற்றை கொடுத்து விட்டு பிறகு மழைப்பொழிவை கொடுப்பது போல மாலை இரவு இடி மழைப்பொழிவை இடி மின்னல் லேசான தரைக்காற்றுடன் ஆகஸ்ட் முதல் வாரத்தில், அதுவும் குறிப்பாக ரெண்டாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரை நல்லதொரு மழைப்பொழிவை அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்க போகிறது. அந்த மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் கொடுக்கும். காரணம், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தான் மழையே உருவாகும். அது காற்று பகுதிகள், கணவாய் பகுதிகளுக்கும் கொடுக்கும். தூத்துக்குடி உள்ளிட்ட மழை மழை தென்மேற்கு பருவமழை காலத்தில் ரொம்ப குறைவாக பெய்யக்கூடிய மழைப்பகுதி இந்த ரெண்டரை மூன்று சென்டிமீட்டர் கொடுக்கக்கூடிய அந்த மழையை இந்த நாட்களிலே கொடுக்கும் என்று எதிர்பார்க்கிறேன். ஆக டெல்டா மாவட்டங்கள், வடகடலோரம், வடஉள் மாவட்டங்கள், கர்நாடகா, ஆந்திர, கேரள எல்லையோர மாவட்டங்கள், பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாய், அதில் இருக்கக்கூடிய காற்று பகுதிகள் எல்லாமே வரக்கூடிய ஆகஸ்ட் ரெண்டிலிருந்து பத்தாம் தேதிக்குள் ஒரு சில நாட்கள் நல்ல மழைப்பொழிவை பெறப்போகிறது. ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி மழைப்பொழிவை கொடுத்தாலும் பிரச்சனைக்குரிய இடங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். குறிப்பாக திண்டுக்கல் மாவட்டத்தில் ஸ்ரீமா ஸ்ரீராமபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதி எல்லாமே, அந்த ரெட்டியார் சத்திரம், அதே போல இந்த பிரச்சனைக்குரிய மழை இடுக்குகளில் எல்லாம் மழை பொழியாது. அந்த மழை இடுக்குகளிலும் காற்று காற்று புழுக்கம் அதிகரித்து வெப்பம் அதிகரித்து மாலை இரவு இடிமழை பொழிவை ஆகஸ்ட் ரெண்டிலிருந்து பத்து வரை கொடுக்கும் பொழுது அந்த இடத்திலும் ஒரு நாள் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்ற நம்பிக்கை கொண்டு ஆகஸ்ட் பத்து வரை பொறுமை காத்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்திடுங்கள். அப்டேட்ஸ் அறிந்து விவசாயம் செய்து லாபம் அடைந்திடுங்கள். நன்றி.